ஆயிஷா விளைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். SGT TRB 24 Withheld teachers want of equivalent, NIOS want of equivalent GO, இந்த ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் தொடர்பான இந்த வழக்கு விசாரணையானது இன்று என்ன நடந்தது, அடுத்த ஹியரிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வழக்கு பொறுத்த வரையிலும் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு மேலே எந்த தடையானையும் கிடையாது. 24 வித்ஹெல்டு டீச்சர்ஸ் தங்களுக்கு எந்த விதமான ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டும் கேட்காமல் வித்ஹெல்டு நீக்கி செலெக்ஷன்ஸில் இடம் பெற வைக்கணும் அப்படின்றது தான் ப்ரேயர் இருக்குது. இந்த வழக்கு விசாரணைக்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் திரு நீலகண்டன் அவர்கள் இன்றைக்கி அப்பியர் ஆகல, அவர் அவுட் ஆஃப் செஷன் அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்துருக்கிறனால இந்த வழக்கு விசாரணையானது நாளைக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. 18 ஜூன் அட்மிஷன் லிஸ்ட்லேயே வந்து கேஸ் வர வச்சுருக்காங்க. நாளைக்கு அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் இது தொடர்பான பதிலுரையை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நடந்த விசாரணை பார்த்தீங்கன்னா நாளை ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு துறை ரீதியான சிவி நடக்குது. இந்த துறை ரீதியான சிவியில் கலந்து கொள்ளும் ஆசிரியர்களில் ஒரு ஆசிரியர் வாண்ட் ஆஃப் ஈக்குவலண்ட்டு இந்த வித்தவுட் லிஸ்ட்டில் இருக்காங்க. இதையும் இன்னைக்கு பெட்டிஷன்ஸ் தரப்பில் இருக்கிற லாயர் குறிப்பிட்டார். நாளைக்கு ஏடிடபிள்யூ வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் சிவி இருக்குது, அது தொடர்பாக இந்த வழக்கை சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கொண்டதுக்கு நாளைக்கு நீலகண்டன் அவர்கள் அவைலபிளாக இருப்பதனால இந்த வழக்கு நாளையே விசாரணைக்கு வருது. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது ஆயுஷ் தீர விசாரிப்பது மெய்.